Hello friends, welcome to Collarmic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic channel. சேனலில் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலில் பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்து Ajith sir interview ஒன்று கொடுத்துருக்காரு.
Ajith sir, Rajini sir. ஆமாம்மா, ஒரு சின்ன ஒரு கிரைம் மாதிரி பார்த்துருவோம்.
துபாயில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அவரு. ஆமாம்
இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னு சொல்லிடுறேன். அஜித் சார் வந்து இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அது ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். நம்ம கமெண்ட்ஸ்ல அஜித் சாரை பற்றி வீடியோ போட்டோம்னா விஜய் ஃபேன்ஸ் கொஞ்சம் கதறாங்க, அது ஒரு விஷயம்.
ஆமாம்.
ரஜினி சாரை பற்றி கொளுத்தி போட்டுருக்காங்க ஒரு விஷயம். என்ன விஷயம் கேட்டால், அந்த வலைப்பேச்சு 3 பேர் பேசுவாங்கல்ல, கொலை பேச்சு, வலைப்பேச்சு இல்லை கொலை பேச்சு.
தோ வலை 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 பேச்சு, கொலை பேச்சு.
இது அவன் என்ன பண்ணுறாரு, ரஜினி சார் கடைசி கடைசி படம் எப்போ எத்தனை வருஷம் சொல்லுவீங்க அது கடைசி படம் கடைசி படம் சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்
அவரே அவர் ஜாலியாக நடிச்சு போயிட்டாரு, உங்களுக்கு தான் தெரியுது இல்லை. இதெல்லாம் பற்றி தெளிவாக பேச போகிறோம். வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அஜித் சாரை பற்றி பேசிடலாம்.
ஆமாம். அஜித் சார் வந்து இன்னைக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ்ல இருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது. நான் தமிழ்ல இருக்கும்போது மற்ற லாங்குவேஜ் பார்த்தேன். மலையாளத்தை கூட இருக்குது, தமிழ்ல இல்லை அந்த லாங்குவேஜ்ல. அவர் பேசுகிற இன்டர்வியூ சொல்றேன். அதுல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஒரு சில கிளிப் மட்டும் நான் பார்த்தா அதை புரிஞ்சுக்கிட்டேன். அவர் வந்து வந்து என்ன சொல்லிருக்காரு, ரேசிங்கை விட நடிக்கிறது தான் ரொம்ப வந்து டஃப்பு,
அதாவது ரேசிங்கை விட சினிமா கஷ்டம் அப்படின்ற சொல்லியிருக்காரு.
கஷ்டம். ஏன்னா வந்து சினிமாவில தான் எனக்கு அதிக முறை ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. நான் கார் ஓட்டுறதுல எனக்கு 29 ஆப்ரேஷன் பண்றாரு.
29 தடவை அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. முதுகுல நான் முதுகெலும்பு எல்லாம் அவர் உடஞ்சிருக்கு, அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க.
ஆமா
ஒரு சினிமாவுக்கு ஒரு டெடிகேஷன் தானே.
ஆமா
அதாவது பேருக்கு சும்மா தடை விட்டு நடிக்கிறது ஒரு நடிப்பு, இப்படி கை காலை காட்டிட்டு இப்படி ஆட்டிட்டு எப்படி இந்த டான்ஸ்ன்ற பேர்ல ஒன்று வளைச்சு வளைச்சு ஆடிட்டு அப்படி ஆடுற ஒரு விஷயம். இவர் உண்மையாலுமே டெடிகேஷன், எப்படி உயிரை கொடுத்து நடிக்கிறது. எனக்கு ஒரு ஸ்டண்ட்டு காட்சிக்கு ஒரு டூப்பு போட்டு செஞ்சிடலாம், நான் தான் செய்வேன், ஏன்னா நான் நடிக்க வரேன், என் காசை வாங்கிட்டேன் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பண்போட ஒரு மனுஷன் செய்யறாரு.
ஆமா
அதுக்கு ஒரு ஃபேஷன் அது.
ஆமா.
அதால 29 தடவை வந்து வாங்கியிருக்காரு. அவர் வந்து அதிகமாக ஆக்சிடென்ட் ஆனதை விட இதுல வாங்கினது அதிகன்றதை சொல்லியிருக்காரு.
அது இல்லாமல் ரீசெண்டாக இந்த படம் வந்து பார்த்தீங்களா, என்ன படம், விஸ்வாசம்.
என்ன பதம்?
விஸ்வாசம், ஆமாம், விஸ்வாசம் படத்துல வந்து அவருக்கு உடம்பு சரியாப்ப டைம் தான் அவர் குண்டா இருப்பார் லைட்டா, உடம்பு சதை போட்டு.
விஸ்வாசமா?
ஆனால் அந்த அவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணியுமே அவர் என்ன பண்ணார், ஒரு ஃபர்ஸ்ட் பாட்டு டான்ஸ் ஆடுவார்.
ம்
அந்த டான்ஸை பார்த்துட்டு இந்த மாதிரி ப்ளூ சட்டை கிளூ சட்டைன்னா சொல்லுவாங்க, ரொம்ப கொச்சையா பேசுவாங்க. அவர் முடியலனாலும் சார் ரசிகர்களுக்காக பண்றாரு. அங்க வந்து அவர் டான்ஸ் ஆடுறாரு. ஒன்னால பார்க்க முடியல, நீ மூடிட்டு எட்ட போகணும். அவங்க ரசிகர்கள் பார்த்து சந்தோஷப்படுறாங்க.
இல்லைங்க, நானும் ஆரம்பத்துலேயே பார்த்துட்டேங்க. எப்பவுமே அஜித் சார் ரஜினி சார்னாலே இந்த இவர் இருக்காரு பாருங்க, ப்ளூ சட்டை மாறன், பர்சனல் அட்டாக்
அவரு அந்த ப்ளூ சட்டை மாதிரி என்ன சொல்றான், ப்ளூ சட்டை என்ன சொல்றாரு அஜித் சாரை பத்தி, மூஞ்சில தப்பா இருக்குது, எப்படி மூஞ்சில தப்பா இருக்குது அவருக்கு அப்படின்னு இப்படி பேசணும்.
பண்றது. அதாவது அதான் அவங்கவுங்க,
வலிமை படம் வந்தப்பயும் அப்படிதான் பேசினாப்புல.
அதாவது ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா உனக்கு பிடிக்கல நீ ஒதுங்கி போ. அதை அவங்கள பத்தி விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு. சினிமா ரீதியாக விமர்சிக்கலாம், விமர்சிக்கலாம். பர்சனல் அட்டாக் பண்ற தப்பு தானே. சினிமா படம் நல்லா நல்லா சொல்லிட்டு போகலாம், தப்பு இல்லை.
அதே மாதிரி அந்த இன்டர்வியூல ஒண்ணு சொல்லிருக்காரு, சினிமாங்கிறது ஒரு காட்டு குதிரை.
அதை கட்டுப்பட தெரியாதவன் வந்து பிரச்சனை நினைக்கிறான்.
என்னது பிரச்சனை.
அது ஒரு உண்மை தானே. அது ஒரு குதிரை தான்.
ஆமா
அது வெற்றின்றது காட்டு குதிரை சொல்லியிருக்காரு. சினிமான்ல வெற்றின்றது காட்டு குதிரை சொல்லியிருக்காரு.
ஆமா
ஏன்னா வெற்றின்றது எப்படியோட மாறும், கஷ்டமானது. நீ அந்த வெற்றிக்கு குதிரைன்றதை கரெக்டாக பிடிச்சிட்டு போகணும். கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சுன்னா அது உன்னை கவுத்து விட்டுரும்.
ஆமா.
அதுதான் அவர் அந்த விஷயத்தை பக்குவம் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு மனுஷன் எவ்வளோ ஒரு பக்குவப்பட்டு ஒரு விஷயத்த அனுபவிச்சு பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பத்தி பேச போனா சில கூட்டங்கள் வந்து கதறது கமெண்ட்ஸ்ல. அது என்னன்னு தெரியல.
அந்த கமாண்ட் எடுத்து ரெண்டு கமாண்ட் நல்ல ஒரு நல்ல கமாண்ட் போடுறாங்க. ரெண்டு கமாண்ட் படிக்கணும்.
நம்ம லாஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணோம், வீடியோ போட்டிருந்தாரு அஜித் சார் வந்து கோவிலுக்கு போயிட்டு அந்த ஃபேன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. என்னன்னா நீங்க இந்த மாதிரி வராதீங்கப்பா போகாதீங்கப்பா, நல்ல விஷயம் சொல்றாரு.
ஆமா,
அதுக்கு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ்ல ஒரு எங்களால் முடிஞ்ச 2 கமெண்ட்ஸ் மட்டும் படிக்கிறோம்.
அந்த கமாண்ட் படிக்கணும். எங்களை வந்து அந்த ரெண்டு கமாண்ட் கூட ஒரு ரிப்ளை கொடுத்தா தோணுது.
அதிகமா வேணா, ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஓவரா பேசுறாரு.
அதே மாதிரி ஒரு சில பேர் கமாண்டுக்கு திருப்பி அவங்களே கமாண்ட் கொடுத்து அவங்களுக்கு சந்தோஷம். ஒரு சில பேர் நாங்கள் கமாண்ட் கொடுக்கணும் எங்களுக்கு தோணுது, அவங்களுக்கு கொடுக்குறோம்.
சரி, அப்புறம் அதாவது ரசிகர்களை தன் சுயநலத்திற்காக நான் யூஸ் பண்ண மாட்டேன் என்று அதை பல வருடத்துக்கு முன்பே சொல்லியிருக்க வேண்டியது தானே சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காரு.
2011 சொல்லிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு.
ஆமா, அதை வந்து அது கமெண்ட்ஸ் ரீப்ளே கொடுத்துருக்க ஒருத்தர் 2011 சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்குறோம்.
ம்.
அதாவது ரசிகர்களை வந்து எது எப்படி சொல்லி யூஸ் பண்ண முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் எங்கேயாவது வெளில சொன்னாரா?
இல்ல, நான் ஒரு கேள்வி சொல்றேன். எனக்கு ஒரு நிமிஷம்.
ஒரே ஒரு கொஸ்டின்.
இப்பதானே ஒரு சொல்றாருன்னு சொல்றீங்க நீங்க. இப்போ நான் சொல்றேன், விஜய் சார் 2025 தான் எதுக்கு ஆட்சிக்கு ஆட்சி ஆட்சி அப்படின்னு வரணும்? 2010 சொல்லிட்டு இருந்தா நான் ஆட்சி அரசியலுக்கு வர போறேன்னு சொல்லிட்டு தானே. ஏன் இப்போ வந்து சொல்றாரு அவரு?
நியாயமான இங்க பாருங்க, நீங்க பிடிச்சிங்களா சரியான பாயிண்ட் பிடிச்சிருக்கீங்க. இதுக்கு வந்து நம்ம கேட்ட கொஸ்டினுக்கு ரீப்ளே பண்ணணும். இதை விட்டுட்டு அசிங்கமா திட்டுறது, அது இது இது பண்றது, நம்ம குடும்பத்தை கழுவி ஊத்துறது, அதெல்லாம் வந்து ஆனா அந்த கூட்டம் தான் பண்ணும்.
ஆமா. ஆமா,
நாகரிக சப நாகரிக இல்லாத கூட்டங்கள் மட்டும் தான் பண்ணுவாங்க. நமக்கு அந்த மாதிரி போஸ்ட் தெரியாது, நம்ம நல்ல குடும்பத்துல வந்தவங்க.
அதான் அப்ப அந்த அந்த கமாண்ட் போட்ட நண்பருக்கு சொல்றேன். அதான் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன், அந்த நண்பருக்கு கேள்வி வைக்கிறேன். என்னன்னா 2011 தான் அவர் வந்து சொல்லிருக்காரு அப்படி ஒருத்தர் 2011 சொல்லிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கமாண்ட் போட்டுருக்காரு. இப்ப நான் கேட்கறேன் கேள்வி, விஜய் சார் என்ன பண்றாரு, என்ன பண்ணணும்? 2000 வந்து இப்போ 2 வருஷம் முன்னாடி நீங்க சொல்லாம நான் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லாம 2010 நீங்க சொல்ல வேண்டியதானே, இல்ல 2015 சொல்ல வேண்டியதானே?
அப்பெல்லாம் பெரிய ஆளுங்க இருந்தாங்க. அப்ப அவர் பயந்து தாங்க. அந்த தெளிவு ஃபேக்டா ஒரு விஷயம் சொல்றாங்க.
அப்போ நீங்க சொல்றீங்க.
விஜய் சார் பயந்தாருங்க. எப்பன்னு கேட்டீங்களா, அந்த 2 ஆளுமை இருக்கும் பயந்தார். பயந்தாங்குழி தான் அவர் ஃபேக்டா சொல்றேன்.
அப்போ மட்டும் பயந்தாரு, இன்னும் பயந்துட்டு இருக்காரு.
இப்ப வந்து பிஜேபி பயந்துட்டு இருக்காரு, அது வேற விஷயம். அந்த மாதிரி ஒரு பயந்தா ஒரு ஆள் தான் அவர் ஆக்சுவலா. இப்ப தைரியமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிறாரு. நடிக்க தானே, எப்படி வேணா நடிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து தோற்றத்துக்கு வேணாம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ரஜினியும் அஜித் சாரும் எதுக்கு ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாருன்னா, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துடக்கூடாது, புரியுதா?
நிச்சயமா நிச்சயமா
இப்ப நான் என்ன சொல்றேன், அவருக்கு இப்ப பணம், அப்ப மக்கள் பணத்தை வச்சுன்னா அவங்க பெரிய ஆள் இருக்காங்க. இப்ப நான் சொல்றேன், இப்ப அஜித் சார்ட்ட போய் நீ ஒரு உதவி கேட்டு நிக்கிற, குழந்தை உடம்பு சொல்ல எனக்கு ஒரு கஷ்டம், நீ உதவி கேட்டு நிக்கிறியா, அவர் காசு எடுத்து கொடுப்பாரு.
எல்லாத்தையும் விடுங்க.
அதுக்கு கொடுக்கறது யாருக்கும் தெரியாது.
ஏங்க, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சுல்ல, எந்த நடிகை செய்யாத வேலையை அஜித் சார் அவர் வீட்டை திறந்து விட்டு அந்த தங்கி இந்த மக்களுக்கு சாப்பாடு போட்டார்.
ம் ம்
ஏன் இந்த விஜய் சார் மண்டபம் வச்சிருக்காரு, செய்யவே இல்லை. ஏன் செஞ்சுக்கலாமே?
தெரியல.
அரசு நார்மல் நடிகை செய்து வேற. இவர் அரசியலுக்கு வர போறாருன்னா அவருக்கு முன்கூட்டே பிளான் போட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஏன்னா தலைவர் படம் எடுத்தப்பே அவர் சொல்லிட்டாரு, முன்னாடியே சொல்லிட்டாரு.
ஆமா,
தலைவர் படம் ஃபேக்டா தெரிஞ்சு போச்சு அது வெளில. அப்ப என்ன பண்ணிருக்கலாம், மக்கள் சேவை வந்து
பொது பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் வாய் பொது பிரச்சனை எல்லாத்துக்கும் உள்ள போய் அவங்க வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் வீட்டுக்கு போய் போட்டோ கொடுத்து போட்டோ தரல.
உங்க ஞாபகம் இருக்குல்ல, அந்த வெள்ளத்துல வந்து எல்லாரும் நடிகர்கள் வீடே அடிச்சுட்டு போயிடுச்சு அந்த டைம்ல.
ஆமா,
அவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாங்க. அவங்க நீங்க பொதுமக்கள் செய்யணும், உங்க நடிகர்களுக்கே உட்கார வச்சு உங்க மண்டபம் இருக்குல்ல திறந்து விட்டு அதுக்கான சேவை செஞ்சுக்கலாம். அதெல்லாம் உங்க பர்சனல், அவங்களை கேட்க விரும்பல. அந்த மாதிரி நல்ல மனிதர்கள், நல்ல மைண்ட் படைச்ச ஒரு நடிகர் தான் அஜித் சார் பாத்தீங்கன்னா.
அவரை வந்து பர்சனல் அட்டாக் பண்றதுன்றது எங்களுக்கு பர்சனலாக பிடிக்கல. நாங்கள் வந்து யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரே பற்றி குறை பேசல. சினிமாவில் ஒரு ஒன் ஆஃப் the நல்ல நடிகர் அவர், அது மாற்று கிடையாது. பொது வாழ்க்கையில் வரும்போது சில விஷயங்களை விமர்சிச்சு தான் ஆகணும். அதனால தான் சில விஷயங்கள் தெரிவிக்கிறோம் நாங்கள்.
இன்னொரு கமாண்ட் போட்டு நம்ம நண்பர் இன்னொரு கமாண்ட் போட்டுருக்காரு, அதையும் படிச்சுங்க.
அது ஒரு பர்சனல் அட்டாக் பண்ணியிருக்காரு. அது நம்ம ஏன் சொல்ல வேணாம்னு நினைக்கல, இருந்தாலும் நம்ம சொல்லுவோமே அதை பற்றி என்ன இருக்கு.
இல்ல நம்மளுக்கே நடக்கிறப்ப நிறைய பேர் நடந்திருக்கும்ல, அது சொல்றேன்.
ஒருத்தர் போட்டிருக்காரு KMK, அதாவது அதை ஐடி வந்து பார்த்தீங்கன்னா KMK19N அப்படின்னு சொல்லிட்டு ஐடியில போட்டிருக்காங்க.
பேரு என்ன இப்ப கமாண்ட்?
ஓகே, உங்கள் ரெண்டு பேர் மூஞ்ச, உங்கள் ரெண்டு பேரோட மூஞ்ச ஏன்டா இப்படி இருக்கு, முதல்ல கண்ணாடியை பார்த்துட்டு அப்புறம் முன்னாடி வாங்கடா, பார்க்க சகிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருக்காங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷங்க. எங்கள் மூஞ்சி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூஞ்சி அவ்வளோதாங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு எங்கள் மூஞ்சி பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
அவ்வளவுதான்.
அவங்கவுங்களுக்கு அவங்க மூஞ்சி பிடிச்சிருக்கு எல்லாருக்கும். இன்னைக்கு ஆரம்பத்தில் வர நடிகர் மூஞ்சி யாருக்கும் பிடிக்காது. போக போக அந்த நடிகர் மூஞ்சி பார்த்து பழகிடுவாங்க, அவங்க பெரிய ஹீரோ இருப்பாங்க. நாங்கள் ஹீரோவான விரும்பல, எங்கள் மூஞ்சி எங்களுக்கு பிடிச்சிருக்கு அவ்வளோதான். மற்றவங்களுக்கு பிடிக்கணுன்றது அவசியம் கிடையாது.
அவ்வளவுதான்.
அது கமெண்ட்ஸ் போடுறது பற்றி தெரியுது. அவர் அழகாக கற்பனை பண்ணி பார்த்தாலே தெரியுது, நல்லா அழகாக இருப்பார் தெரிஞ்சு தோணுது.
இருப்பார்.
அவர்லாம் அடுத்த வேர்ல்டு காம்படிஷனில் பண்ணால் முதல் இடத்த பிடிப்பார். ஓகே, அதுவே நம்ம போதும், அந்த ரீப்ளே நம்ம போதுமானது சரிங்களா?
புரியட்டும் புரியட்டும்.
அதே மாதிரி இன்னொரு கமெண்ட் சொல்லிடுறேன்.
அஜித்
இவங்க என்ன செஞ்சாங்க, ஏன் வந்து அவர் வரல இவர் வரல, சுயநலத்தை யூஸ் பண்ண மாட்டாங்களா கொல்ல மாட்டாங்களா சொல்லிட்டு கமெண்ட் சொல்றாங்களா, அந்த கமெண்ட்ஸுக்கு இன்னும் ஒரு சின்ன ரீப்ளை மட்டும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். இப்போ விஜய் சார் வந்து அவங்கள அப்போ பர்சனலாக யாரும் யூஸ் பண்ணலையா? என்னோட கேள்வி அதுதான். விஜய் சாரோட இப்போ ஃபேன்ஸ் தான் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காரு. இதுல இவங்க வந்து ரஜினியும் அஜித்தும் என்ன பண்றாங்கன்னா அவங்க ரசிகர் சுயநலத்துக்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்றாங்க, சுயநலத்துக்காக யூஸ் பண்ணுனாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ விஜய் சார் என்ன பண்றாரு? இப்ப சுயநலத்துக்காக அவரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு தானே இப்போ வந்து அரசியலுக்கு வராரு. இப்போ முதலமைச்சர் ஆகிறதால உங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா? ஓட்டு போடுற சம்பளம் கிடைக்குமா? ஓட்டு என்னைக்குமே சரிதாங்க, எந்த எலெக்ஷன் யார் வேணாலும் வரட்டும், ஓட்டு போடுறவன் நல்லாவே இருக்க மாட்டான். ஓட்டு வாங்குறவன் பெரிய லெவல்ல கார்ல போயிட்டு இருப்பான். ஓட்டு போட்டவன் நடுத்தெருவில் வந்து செருப்பு போட்டு நடந்து போயிட்டு இருப்பான். காலளவு அது நடக்குது.
வீட்டுல செத்த பணத்துக்கு கூட வந்து அஞ்சலி செலுத்த மாட்டான். வீட்டுல இருந்துட்டே கூட்டு வச்சு மண்டபத்துல உட்காந்து பேசுவாரு.
இதை இந்த ஒரு சீனை கூட ஷார்ட்ஸ் கூட கட் பண்ணி போடுங்க, சீரியஸாக சொல்றேன், ஏன்னா உண்மையான சீன் அது. அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இது வந்து அப்போ சுயநலத்துக்காக நீங்க ஆசைப்படணும்னு சொல்லிட்டு நீங்க அதை தெரிவிக்க கூடாது. எல்லாருமே சுயநலத்துக்காக தான் இருக்காங்க இல்லையா? அது ஒரு ஃபேக்டான விஷயம். இதை பர்சனல் அட்டாக் பண்ண வேணாம், அடுத்த கட்ட போயிடலாம் நம்ம. இந்த மாதிரி அஜித் சார் வந்து பர்சனல் லைஃப்ல ஒரு நல்ல மனுஷனாங்க தெரியுறாரு. அதுக்கு பத்தின பேடி தான்.
அவருக்கு என்ன பண்ணு, என்ன வேணா பண்ணு, எதை வேணா பண்ணு, நான் என் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கேன்.
ஆமா,
உங்க எல்லாரும் வேலையை பாருங்க. நீங்க என் படம் வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உனக்கு பிடிச்சா வந்து பாரு, இல்லாம குடும்பத்தை பார்த்துட்டு போயிட்டாரு.
ஏங்க ஒண்ணும் இல்லைங்க, ஒரு மனுஷன் இப்படி சொல்றாரு, என்ன தலைன்னு கூப்பிடாத, எதுவும் கூப்பிடாத, நான் எனக்கு உங்களை வந்து நீங்க முன்னேறுங்க, என்ன முன்னேற்றின அவசியம் இல்லை, நான் முன்னேறிட்டேன், எனக்கு வேற வழி இருக்கு, வேற ஃபீல்டு இருக்கு, நீங்க முன்னேறி நீங்க நல்லா இருங்கன்னு சொல்றாரு ஒரு மனுஷன்.
ம் ஆமா.
அந்த மனுஷன் உங்களுக்கு வந்து கேவலமா தெரியுறா. நீங்க வாங்கடா, எல்லாரும் என்ன செய்யுங்கடா, எங்கேயும் போவாதீங்கடா, என் அப்படின்னு நில்லுங்கடா சொல்றா, உங்களுக்கு கெட்டவனா தெரியுறா, நல்லவனா தெரியுறான்.
அவர் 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 நடிச்ச திரைப்படத்துக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது.
ஆமா, ஒரு ஆடு லஞ்சம் கூட இல்லாத ஒரு நடிகைங்க.
படம் எடுத்தா டேரக்டா இது வரும்.
ஏங்க நீங்க எனக்குமே ஆரம்ப காலத்துல அஜித் சார் தெரியாத காலத்துல நான் அஜித் சார் திட்டிருக்கேன்னா ஃபேன் பேஸ் சண்டை நடக்கும்ல, அப்படின்னா திட்டிருக்கோம்.
ஆமா.
ஒரு பக்கத்திலேயே வரும்போது தெரியுது ஒரு நல்ல மனிதனை ஏன் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு போகும்போது நமக்கு புரியுது, நல்ல மனுஷன்.
வளர வளர தன்னோட இடத்தையும் அவர் மேம்படுத்திட்டே போறாரு அஜித் சார்.
ஆமா, இது எல்லா நடிகரும் கத்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி இன்னொரு கமெண்ட்ஸ் முக்கியமான விஷயம் சொல்லிட்டு பாருங்க, திமுக காரங்க மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அஜித் சார் வந்து மேடையிலே வந்து நேரடியாக வந்து அந்த முன்னாடியே சொன்னாரு, இதுல
கருணாநிதி முன்னாடியே சொல்லிருக்காரு. அதுக்கு ரஜினி சார் கீழே இருந்து ஏந்தின்னு கை தட்டுவாரு.
ஆமா, இதுல என்ன வெளிப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாலுமே ஒரு ஆளுமை இருக்கும்போது ஒரு மனிதன் தைரியமா பேசுறான்றது வெளிப்படுது.
ஆமா.
இப்ப இதே மேடையில விஜய் சார் என்ன பண்றாரு, விஜய் மட்டும் பேசுறேன்னு நினைக்கிறீங்க, அவர் வந்து இண்டிகேட் பண்ணிருக்காரு.
விஜய் சார்.
என்ன பண்ணாருன்னா, அவருக்கு வந்து செலவைக்கணும், அவருக்கு வந்து அவர் செலவைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவருக்கே உழ வச்சுட்டாங்க.
ஆமா.
அது வேற விஷயம்.
ஆமா.
செலவைக்கணும், கலைஞர் சாரோட பேர்ல வந்து இதெல்லாம் வரணும், கலைஞர் ஐயாவோட குடும்பம் தான் தொண்டு தொட்டு தமிழ் பேரா வச்சுட்டு இருக்கா சொல்லிட்டு நல்லா பூசி மொழி இருப்பார் அதுல.
ஆமா.
அதே மேடையில அஜித் சார் என்ன பண்ணிருப்பாரு கேட்டீங்கன்னா, என்ன நான் வரத்துக்கு விரும்பல, என்னை மிரட்டி தான் கூட்டு வந்தாங்க டிஎம்கே சொல்லிட்டு அப்பவே தெரியாம பேசுறேன்.
உண்மையை பேசிட்டு போயிருப்பாரு. ம்.
இந்த காலகட்டம் ரெண்டு ஆளுமை பெரிய ஆளுங்கிற கூடிய காலகட்டத்துல கலைஞர் அதுல ரஜினி சார் இருந்துச்சு கை தட்டிப்பாரு, எந்திரிச்சு நின்று ஹேண்ட்ஸ் அப் அப்படின்னா அதுல என்ன சொல்ல வர்றாரு, ஆமா அப்படிதான் கூப்பிட்டாங்க அப்படின்ட்டு அவர் வழிமுடிகிற மாதிரி.
ஆமா. ஏஞ்சின்னு கை தட்டுவார் ரஜினி சார், செமையா இருக்கும். ஆமா.
அப்ப அந்த காலகட்டத்திலே தைரியமா ஆளுங்க ரெண்டு பேரும். நீங்க இவங்க ரெண்டு பேரும் கமெண்ட்ஸ் தெரிவிச்சாலும் சருவரும், இவங்களை கம்பேர் பண்ண அவசியமே கிடையாது. சரி, நெக்ஸ்ட் ஆஃப் ஆல்
அவரோட தில்ல பத்திலாம் இங்க இருக்க எவனுக்கும் தெரியாது. ரஜினி சார் தில்லும் யாருக்கும் தெரியாது, அஜித் சார் தில்லையும் தெரியாது.
ஆமா தெரியாது.
கூட கும்பிடு போட்டுன்னு எனக்கு புதுசா ஒருத்தன் வந்துகிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
அதே மாதிரி விமர்சனம் தெரிவிங்க, நாகரிகமா தெரிவிங்க. ஏன்னா எங்களுக்கு நாகரிகமா பேச தெரியும்.
அப்ப அவங்களுக்கு நாகரிகம் என்னன்னே தெரியாதுப்பா, அவ்வளவுதான்ப்பா, வேஸ்ட்டுப்பா அவங்க.
ரைட்டு, ஓகே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த 3 குரூப் இருக்கும் பாருங்க, கொளுத்து போட்டுருச்சு.
ஆமா, குரங்கு, இந்த குரங்கு குறிப்பு.
அதாவது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா விஜய் சார் வந்து படம் நடிக்கிட்டார், விஜய்க்கு ஃபுல்லாக சோப் போட்டே வாழ்ந்துட்டாங்க.
ஆமா, அவரு தான் பயோகிராஃபி எடுக்கிறாருமே, எப்படியா அவரோட பயோகிராஃபி அவரே எடுக்கிறாராம்.
இல்லை என்ன பயங்கரப்புங்க இது புதுசாக இருக்கு? ஓஹோ, எடுக்கலாம் எடுக்கலாம், அதுக்கு பெரிய லெவல் தான் இருக்கு.
ஜனநாயகன், பணநாயகன், பண்ணைபுரத்து நாயகன் அப்படின்னு எடுக்கிறாராம்.
சரி, அந்த மூணு லூசர்களை பத்தி பேசுவோம், ஏன் கலப்புறீங்க?
ஓகே.
அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு இப்போ கண்டென்ட் இல்லைல்ல, விஜய் சாரை பத்தி கண்டென்ட் ஒன்றும் பெருசா இல்லை, அவர் சைலண்டா இருக்காரு, அதனால புதுசாக கொளுத்து போட்டானுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஜினி சாரோட கடைசி படம், ரஜினி கமல் நடிக்கிற படம், அதாவது ஜெயிலர் 2 முடிச்சது பிறகு ரஜினி கமல் சேர்ந்து பண்ணிப்பா, அதோட கடைசி படம்.
ம்.
ஏன்டா எத்தனை வருஷம் எத்தனை தடவை இதே கேள்வி கேட்பீங்கன்னு ஒரு படத்தை சொல்லுவார் ரஜினி சார்.
ஆமா.
அதே மாதிரி எத்தனை தடவை சொல்லுவீங்க? ஒன்றும் இல்லை, பழைய படத்துல முடிஞ்சு போச்சு, இந்த முத்து படத்துல முடிஞ்சு போச்சு, இந்த படம் என்னது பாபா படத்துல முடிஞ்சு போச்சு, சந்திரன் சிவாஜியோட முடிஞ்சு போச்சு,
ம். அவர் உண்மையிலே ஒரு அதிசய பிறவிதான் போல. நீ முடியலன்னா
அதெல்லாம் இல்லை, எந்திரோட முடிஞ்சு, லிங்கோட முடிஞ்சு போச்சு, கபாலியா அவதான் முடிஞ்சு போச்சுங்க, காலா முடிஞ்சு போச்சுங்க, தர்பார் கடைசி படங்க.
அதான். ஆமா, அண்ணாத்த முடிஞ்சு போச்சு.
எத்தனை தடவைடா ஒரு மனுஷனாங்க அவர் அபிஷியலா அறிவிக்கட்டுங்க. அவரு நடிக்கிறது ரசிகர்கள் நிச்சயமா சந்தோஷமான விஷயம்.
ஆமா.
அவர் அபிஷியலா அறிவிச்சதை நீங்க பத்தி பேசுங்க நியாயம். நீங்களா ஒண்ணு பக்கத்து ஒரு ரஜினி சார் வீட்டுக்கு பாத்ரூம்ல உட்காந்து ஒட்டு கட்டுற மாதிரி சீரியஸா அவனை பேசுறது 3 பேரும் அப்படிதான் இருக்கும். தகவல் சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். யார் இவங்களுக்கு வந்து தனியா சொல்றாங்களா தகவல் வந்து இது எப்படி இவங்களுக்கு இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் கிடைக்காது?
என்னமே தெரியல.
அதாவது பத்திரிகையாளன்ற பேர்ல பொய் பொய்யா பேசுறாங்க சில பேர். அதுல முக்கிய ஆளுங்க கேட்டா அந்த 3 பேர். அது எப்படின்னா சினிமா பத்திரிகை சம்பந்தமா பேசுறாங்க. உண்மை பத்திரிகை தான் ரொம்ப வருஷமா இருக்காரு.
ஆமா, இருக்கா இப்ப இல்ல, இப்ப வந்து நியூஸ்லாம் வர்றது இல்ல சார்.
ஜூனியர் விகடன், அந்த விகடன், இந்த விகடன், ஏதுனாலதான் இப்ப காசுக்கு வேலை போயிட்டாரு வேற ஒண்ணு. அப்படி இருந்தா அப்படிதான் போவாரு.
ஆமா, இல்ல சவுக்கு மேடையில எடுத்துருப்பாரு போல.
அவங்களுக்கு பர்சனலா அவருக்கு பிடிக்காதுங்க ரஜினியை. அதனால வேணா விஜய் சார்ட்ட காசு வாங்கிட்டாங்க. அதனால அப்படி பேசுறதுக்காகவே இன்னைக்கு விஜய் ரஜினி சார் அவ்வளவுதான், படம் முடிஞ்சு போச்சு.
ம்.
ஏன் இந்த மாதிரி விஷயங்களை கான்ட்ரவர்சி கிளப்பிட்டு இப்போ அதுக்கு ரீப்ளே வீடியோ போட்டு அடிக்கடி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க.
அதுங்கெல்லாம் விடுங்க, அதுங்கெல்லாம் திருந்தா ஜென்மா. ரஜினி சாருங்கிறது அவர் தமிழ் சினிமாவுக்கு ஒரு ப்ரைடு.
சரி, அவர் லெஜண்டுங்க. அவர் வந்து ஏங்க இன்னைக்கு வந்து விஜய் சார், அஜித் சார் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவருக்கு அப்புறம் வந்த நடிகர்கள் இல்லையா?
அவர் நம்ம எதுவும் பண்ண போறது ஆமா, இப்ப ரஜினி சார் தமிழ் சினிமாலும் சரி அரசியல் ஏதாச்சும் ஒண்ணு சொன்னாலும் நடக்கும். அது அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு ஆளு.
அவரை ஆமா, அவரை ஒதுக்கிட்டு நீங்க Tamil cinema பார்க்க முடியும், அரசியலையும் பார்க்க முடியாதுன்ற மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி கொளுத்தி போறாங்க?
ஆமா ஆமா,
தயவு உண்மையை பேசுங்க.
யாருக்காவது இந்த தில்லு வருமா? கட்சியே வேணாம் ஒதுக்கிட்டு போனால் யாருக்காவது தைரியம் வருமா?
ஆமா, நம்மளை விமர்சிப்பாங்க. ஏங்க இதுவே ஒரு பெரிய விஷயம். ஒருத்தவங்க நம்மளை விமர்சிப்பாங்க, கொள்ளுவாங்க தெரிஞ்ச ஒருத்தர் ஒதுங்கினாரு.
நம்ம நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டேன், வரேன்னு சொல்லிட்டேன் உங்கள்ட்ட. திரும்ப நான் வந்து பகடக்காய் மாதிரி உங்களை வச்சுட்டு பயன்படுத்த விரும்பல.
விஷயம் தெரியுங்களா? எனக்குன்னா
நான் பரவாயில்ல, என்னை அசிங்கப்படுத்தும் சரி, என்னை கேவலப்படுத்தும் சரி, நான் அசிங்கமா திட்டினாலும் சரி, நான் போறேன், நான் வரலன்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்க எல்லாம் உங்க குடும்பத்தை பாருங்கன்னு சொல்லிட்டாரு அவரு.
பர்சனலாக எங்கெல்லாம் ரஜினி சார் அரசியலுக்கு வந்துட்டு வரல சொன்னது ரொம்ப மோசமா இருந்துச்சு.
கேட்டாதான் ஆமா
விமர்சனம் எங்களுக்கே விமர்சனமாச்சு. ஏன் இருந்தாலும் பயந்து ஒதுங்கிட்டாரு சொல்லிட்டு அவரு. ஆனா இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா அப்ப நீ நல்ல மனுஷன் தான், நல்ல வேலையா செஞ்சிருக்க.
ஆமா,
ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல போய் நீங்க மாட்டுறதுக்கு, ஸ்கேம் மாட்டுறதுக்கு.
இப்ப நல்ல நல்ல அரசியல்வாதியை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணுமா, அவங்க நம்மள தேர்ந்தெடுக்க கூடாது.
ஆமா ஆமா ஆமா
அவங்க இவங்க சிஎம் நினைக்கிறேன்னு அவங்க இவங்க நினைச்சு நான் தான் சொல்லணும் யார் சிஎம் கேண்டிடேட் ஜெயிக்க போறேன்னு சொல்லிட்டு.
ஆமா
அதுதான் நம்ம கையில இருக்கு. ஏன்னா வாக்கு நம்ம செலுத்த போறோம். இப்ப ரஜினி தான் வந்து காப்பாத்தணும், என்ன விஜய் தான் வந்து என்ன காப்பாத்தணும், ஸ்டாலின் தான் காப்பாத்தணும், நான் முடிவு பண்ணணும். நீங்க யாரு என்ன காப்பாத்த போறீங்கன்னு சொல்லி.
ஐயா, நம்மள யார் வேணாலும் கேட்டீங்க. இன்னைக்கு யார் வேணாலும் சிஎம். நீங்க நாளைக்கு அஜித் சார் யார், விஜய் சார் யார் வேணாலும் சிஎம் ஆகட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா ஒண்ணுங்க, நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
அது சொல்லுங்க.
நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு இந்த நடிகர்னு மட்டும் இல்லை, அரசியல்வாதி நீங்க ஓட்டு போட்டாலும் கூட நேரில் ஒதுக்க மாட்டாங்க. எப்போ வருவாங்கன்னா நீங்க செத்து நியூஸ் வந்தாதான், அதுவும் கான்ட்ரவர்சி ஆகி மீடியாவுக்கு தெரிய வந்தாதான் வெளில வெளில பார்ப்பாங்க. அதுதானே உலகம்.
எப்படி செத்து 30 நாளாம வராம ஒருத்தர் வீட்டுல இருந்தே போனாரு அது மாதிரியா?
அவரை விட்டுருங்க. அவரு நீங்க செத்துல சாம்பலா போனாலும் சரிதான், பெரிய இவ்வளவு பெரிய சென்சேஷன்லேயே பார்க்கல அவரு.
ஆமா, எந்த தலைவர் பிறந்த நாளும் சரி வீட்டுல ஒரு போட்டோ போட்டு வணக்கம் மாலையை போட்டு போட்டோ போஸ்ட் கொடுத்தே ஓகே போஸ்ட் கொடுத்துட்டு போடுறது,
நியூஸ் மீடியாலாம் போயே பார்க்கல, அவர் கூப்பிட்டு வச்சுக்கிறாரு. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா எது ஒரு அதிகமாக மெஜாரிட்டி ஓட்டு வருமோ அந்த கம்யூனிட்டி சப்போர்ட் பண்றது. சிம்பிளா முடிச்சுக்கிறது.
சப்போர்ட் பண்றது, அவ்வளவுதான்.
எது அது மீ பேச பார்க்கணும் புரியும், அவ்வளவுதான்.
இந்த எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமால ரஜினி சார், அஜித் சார் வந்து பயங்கரமான ஒரு ஆளுமை உள்ள பிம்பம்.
ஒரு ஒரு பிம்பம். உண்மையா ரஜினி சாருக்கு அப்புறம் உண்மையில விஜய் சார் சொல்றது அஜித் சார் சொல்லலாம் தாராளமா.
ஆமா, இப்ப ரஜினி சார் கமல் சார் தான் மெயின்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா அவருடைய லெவல் அந்த அளவுக்கு இருக்கு.
ஏன்னா கமல் சார் எம்பியா இருந்தாலும் நம்ம அவர் பண்ற அரசியல் நம்ம வந்து தப்பா இருக்க தவிர நம்ம அதை சொல்றோம் தவிர.
ஆமா ஆமா. ஏங்க ரஜினி சாரே கலை உலக அண்ணான்ட்டாருங்க.
ஆமா, இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப கமல் சார் அரசியல் விமர்சிக்கலாம், ஆனா சினிமா ரீதியா கமல் சார் விமர்சனம் பண்ணவே முடியாது.
அவருடைய வயசு சின்னவர் தான்.
அப்படியாப்பட்ட ஒரு ஆள் அவரு.
அது வேற, பர்சனல் லைஃப் தேவையில்லை.
ஆமா,
அவர் பர்சனல் லைஃப்ல அரசியல் எப்படியோ போயிட்டுலாம், அவர் பர்சனல் லைஃப்ல எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா சினிமா ரீதியா பார்க்கும்போது தரமான ஒரு நடிகர்னா அது கமல்.
கமல்ஹாசன் ஐயா சார் யாருமே கிடையாது.
மாற்றே கிடையாது.
நாங்க அவர் மேல அரசியல் ரீதியா கருத்து இருக்கு தவிர தனிப்பட்ட ரீதியாக கருத்து இல்லை எங்களுக்கு. அஜித் சார் வந்து இப்போ இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. நீங்க இன்டர்வியூ பாருங்க, 1 மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இங்கிலீஷ் நல்லா ஃப்ளூயண்ட்டாக தெரிஞ்சவங்களுக்கு அதை பாருங்க. புரியாதவங்க அதுலேயே வந்து ஒரு ஆப்ஷன்லாம் இருக்கு. ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் கொடுத்துருக்கு. அதுல தமிழ் இல்லை. அதெல்லாம் மலையாளத்தை கேளுங்க. நான் மலையாளத்தான் கேட்டேன்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறோம். நான் பலவன் பேசுன்னு வச்சுக்காதீங்க, ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். எல்லா நடிகர்களும் தனித்தனி பிசினஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ சொன்னாங்க விஜய் அஜித் சார் வந்து பணம் சம்பாரிச்சு அங்கே சேர்த்து வைக்கிறாங்க, ரஜினி சார் சம்பாதிச்சு அவங்க சேர்த்து வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா நடிகரும் சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஒரு இடத்துல இன்னொரு பிசினஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா
ஏன்னா அவங்களுக்கு அடுத்த லைஃப் வேணும். இன்னைக்கு விஜய் சார் சரி தான் அடுத்த லைஃப்க்காக இன்னொரு பிசினஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா
மண்டபம் வச்சிருக்காரு, ஸ்கூல் வச்சிருக்காரு, நிறைய விஷயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா ஆமா.
அது வந்து அவங்க பர்சனல், அது நமக்கு தேவை கிடையாது. மக்களுக்காக என்ன சொல்ல வராங்கன்னும் போது தான் விமர்சனம் மாறுது நம்மளுக்கு.
இந்தியாவுக்கே பெருமை வாங்கி கொடுத்தாரு. காசு ஜெயிச்சு அவரு போய்.
ஆமா, அது மாதிரி இன்னொரு ஜெயிலர் 2 அப்டேட் ஒன்று கொடுத்துட்டு போயிடலாம். போகும்போது ஜெயிலர் 2ல சந்தானம் சார் நடிக்கிறார், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அஃபிஷியல்.
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. போடு, இது எனக்கு தெரியாது.
அது சந்தானம் சார் வராங்க, வித்யாபாலன் வராங்க, நிறைய நடிகர் வராங்க சொல்லும்போது இவ்வளவு நாள் கழிச்சு சந்தானம் சார் வந்து பெரிய விஷயம் இல்லை.
சந்தானம் வந்து லிங்கா படத்துல ஜாயிண்ட் ஆனாரு.
லிங்கா பஜானா ரெண்டு படம் நடிச்சார். இந்த எந்திரன் படத்துல நடிச்சாரு, இன்னொரு படம் நடிச்சாரு, லிங்கா எந்திரன் தான் ரெண்டு படம் நடிச்சிருக்காரு நினைக்கிறேன்.
லிங்க எந்திரி, ஆமா சூப்பரா இருக்கும் லிங்கா. ஆமா பக்கா
இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு சந்தானம் சார் வந்து இவர் கூட ரஜினி சார் கூட நடிக்க போறாருன்றது ஒரு ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை கிளப்பியிருக்கு. அது ஒரு ஏறக்குறைய என்ன விஷயம் தான்.
மகிழ்ச்சி நல்ல, ஏன்னா சந்தானம் சார் நல்ல நடிகர் தான். இந்த மாதிரில போனா எல்லாரும் ஒரு விரும்ப படமா ஹீரோ ஓகே தான், இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனா ஒரே ஒரு மைனஸ் இருக்குங்க, என்னன்னா இந்த மாதிரி கேஸ்ட் அப்டேட் பண்றது பிரச்சனை இல்லை, கூலியில சொதப்பணுமா சொல்லக்கூடாது, அதை மட்டும் பாத்துங்க.
இப்போ சொதப்புனா என்னங்க, நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறேன், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறேன், அவ்வளவுதானே.
நம்பிக்கை வைப்போம் கண்டிப்பா.
அதுக்குன்னு அவங்க கொலை கொத்தமா பண்ணிட்டு போயிருக்காங்க அவங்க.
ஏங்க கண்டிப்பா நல்லா, ஏங்க, அவங்க டேரக்டர் பார்வையில அவங்க சக்சஸ் தான் இல்லையா?
அவ்வளவுதான்.
ஓகே
யார் நம்மள்ட்ட வந்து அழுதா? நல்ல நல்ல சினிமாக்கள் வந்துதான் இருக்கும், வராம தடுக்க அது யாராலும் தடுக்க முடியாது.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க.
தெரியுங்க.
நல்லதான் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கேவலமாக கமெண்ட்ஸ் உங்க விருப்பம் அது.
எங்க சேனலை பாக்குற நீங்க, நாங்க என்னவா பிரதிபலிக்கணும் உங்களுக்கு தெரியும். அதனால பாக்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், ஏதோ ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ போடணும், உங்களை எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன்.
இன்னும் நம்ம சேனல்ல பல விதமான பிரச்சனைகள் பத்தி பேசலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு நான் அடுத்த நிகழ்ச்சியில அதை பத்தி சொல்றோம்.
ஆமாம், ஹைலைட்ஸ் கமெண்ட்ஸ் ரீப்ளே பண்ணப்படும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். இது Collarmic சேனல். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.